வணக்கம் மக்களே. சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப ட்ரெண்டிங்கா மக்கள் மத்தியில பேசப்படக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, vijay டிவில கோபிநாத் அவர்கள் நடத்திய நீயா நானா ஷோ தாங்க. ஆக்சுவலா அந்த ஷோல வந்துட்டு தெரு நாய்களால பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு புறமும், அதே மாதிரி dog lovers ஒரு புறமும் வச்சு டிபேட் பண்ணியிருந்திருக்காங்க. அதுல படவா கோபி அவர்கள் மற்றும் ஆஹ் ஆக்ட்ரஸ் அம்மு, அதே மாதிரி இன்னொரு இன்ஃபுளுயன்சர், இவங்க மூணு பேரும் பேசியிருக்காங்க dog lovers அப்படின்ற சார்புல. அந்த மூணு பேர் பேசின பேச்சுமே சர்ச்சைக்கு ஆளாயிருக்கு. அதாவது படவா கோபி அவர்கள் என்ன பேசியிருக்காருன்னா, கோபிநாத் அவர்களை பார்த்து நீங்க ஏன் இரவு ஒன்பது மணிக்கு மேல போறீங்க, அதனாலதான் நாய் கடிக்குது அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்காரு. அடுத்ததான் அம்மு அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாயோடைய குணாதிசயமே கடிக்கிறதும் குலைக்கிறதும் தான், அதுல என்ன தப்பு இருக்குன்ற மாதிரி இவங்க கேக்குறாங்க. இதற்கு கோபிநாத் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது நாள் வரைக்கும் செய்தி சேனல்ல எங்கேயுமே ஒரு பணக்கார வீட்டு பிள்ளை வந்து நாய்க்கடியால அவதிப்பட்டுருச்சு அப்படின்னு இது வரைக்கும் நியூஸ் வந்ததே இல்லை. பாதிக்கப்படுறதெல்லாம் யாரு? ஒரு சாமானிய மக்கள், அவங்களுடைய குழந்தைங்க தான். அப்போ யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவங்க தானே தீர்ப்பு வழங்கணும். இப்படி பாதிக்கப்படாத இருக்கக்கூடிய நீங்க வந்து தீர்ப்பு சொல்றது எந்த வகையில நியாயம் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. கோபிநாத் அவர்கள் பேசிய இந்த பேச்சு வந்து மக்கள் மத்தியில பெரிய அளவுல ஆதரவு பெற்றது. அதே மாதிரியே டாக் லவர்ஸா வந்து ஆதரவு தெரிவிச்ச இந்த மூணு பேர் மேலையும் ஆபாச அர்ச்சனை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி சமூக வலைத்தளங்கள் இப்படி பேசவே இந்த மூணு பேருமே தனிப்பட்ட முறையில ஒரு வீடியோ வந்து போடுறாங்க. அதாவது ஆஹ் இந்த நீயா நானா ஷோல வந்துட்டு கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் வந்து ரெக்கார்ட் பண்ணாங்க. ஆனா அதை வந்து எடிட் பண்ணி வெறும் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு தான் அவங்களை காட்டியிருக்காங்க. எங்களுடைய கருத்து வந்து நாயை வந்து பாதுகாக்கணும், மக்கள் எக்கேடு போனா எங்களுக்கு என்ன அப்படின்றது இல்லைங்க, நாயையும் பாதுகாக்கணும் மக்களையும் பாதுகாக்கணும், அதுக்கான இனிஷியேஷன் எடுங்கன்றதுதான் எங்களுடைய தரப்பு வாதம். ஆனா அதை வந்து இப்படி திருப்பி பண்ணி அவங்களுடைய சேனல் டிஆர்பிக்காக இப்படி வந்து பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாவே ஊடகங்கள் வந்து இந்த வேலையை பார்க்க தாங்க செய்வாங்க. அதாவது அவங்கவுங்க சேனல் டிஆர்பிக்காக மக்களுடைய எமோஷன்ஸ்ல விளையாடுவாங்க. அதாவது இப்போ கரண்ட்ல பாத்தீங்கன்னா நியூஸ் சேனல் ஓபன் பண்ணாலே கண்டிப்பா அந்த நாள்ல ஏதாவது ஒரு நாய் யாரையாவது கடிச்சிருக்கும், இல்ல அந்த நாயால யாராவது ஆக்சிடென்ட் ஆயிருப்பாங்க, இல்ல யாருக்காவது rabies நோய் வந்துருச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அப்ப இந்த மாதிரியான ஒரு டாபிக்கை நம்ம எடுத்து பேசுறோம்னா அது நம்ம சேனல் டிஆர்பிக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு அதை பிளான் பண்ணி தான் அவங்க பேசுறாங்க. இப்ப இதுல மக்களுடைய எமோஷனலை கனெக்ட் பண்ணி அவங்க அவங்களுடைய சேனலை வந்து பிரபலப்படுத்திக்கிறாங்க. இது ஒரு புறம் இருந்தாலும் மக்கள் இன்னொரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இங்க பாதிக்கப்படக்கூடிய மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் பின்னாடியும் கார்பரேட் முதலாளி இருக்காங்கங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, நாய்க்கடியால அவதிப்படுறது ஒரு சாமானிய மக்களும் அவங்க பிள்ளைங்களும் தான். ஆனா இதற்கு பின்னாடி கோடி கோடியா சம்பாதிக்கிறது கார்பரேட் முதலாளி. ஏன்னா தடுப்பூசின்ற பேர்ல கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்க. இப்போ இந்த நாய் எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திட்டா என்ன ஆகும்? அடுத்தது ஃபாரின் நாய் ஏற்கனவே இங்க வந்து இறக்குமதி ஆகி ஹீரோயின்ஸ் எல்லாம் வந்து அந்த ஃபாரின் டாக்ஸோட தான் அவங்க வந்து காலத்தையே கழிக்கிறோன்ற மாதிரி வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க. இதனால நிறைய மக்கள் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப அதோடைய குறைஞ்சபட்ச விலையே பாத்தீங்கன்னா அந்த ஃபாரின் நாயோட விலை இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் இருக்கு. இப்போ இதுல வந்து ஒரு வியாபாரம் பார்ப்பாங்க. அடுத்தது நாய்க்காகவே ஒரு செக்ஷனே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல எல்லாம் ஓபன் பண்ணிட்டாங்க. உணவு வந்து வெரைட்டி வெரைட்டியா வந்து விற்கிறாங்க. அந்த நாய்கள்லாம் நம்ம சாப்பிடுற உணவை சாப்பிடாது. அப்போ இதன் மூலியமா வியாபாரம் பார்க்கக்கூடிய கார்பரேட் முதலாளி மறுபடியும் கோடி கோடியா சம்பாதிப்பான். நம்மள மாதிரி சாமானிய மக்களை வச்சு கோடி கோடியா லாபம் பார்க்கறதுக்கு இந்த கார்பரேட் முதலாளிகள் செய்யக்கூடிய விஷயங்கள் தான் இது. இதுல மாட்டிக்கிட்டு தவிக்கிறது யாருன்னா நாம தாங்க. இப்ப வந்து அரசாங்கம் இதுக்கு ஸ்டெப் எடுக்கலாம். ஆக்சுவலா தெருவுல வந்து நாய் இருக்கிறது நம்ம எல்லாத்துக்குமே ஆபத்து தான். ஏன்னா தொடர்ந்து யாராவது ஒருத்தவங்க நாயால ஆக்சிடென்ட்ல சாகுறாங்க, சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் புதறி வச்சிருது, அதே மாதிரி rabies நோய் வந்துருது. இப்ப இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து தவிர்க்கிறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணலாம்னா, வனப்பகுதி பக்கத்துல ஒரு முகாம் அமைச்சு இந்த நாய்கள் எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திடலாம். இந்த நாய்களுக்காக பணத்தை ஒதுக்குறாங்க, ஆனா அந்த பணத்திலயும் ஊழல் செஞ்சிடுறாங்க. இதையுமே வந்துட்டு இந்த dog lovers தான் அந்த டாக்குமெண்ட்டையுமே வந்து சப்மிட் பண்றாங்க, இந்த மாதிரியான ஊழல்கள்லாம் நடக்குதுன்னு. இப்போ இதுக்கான பணத்தை ஒதுக்குறதுல அந்த விஷயங்கள்லாம் செஞ்சா மக்கள் வந்து பிரச்சனைக்கு ஆளாக மாட்டாங்க. இன்னொரு விஷயமும் நீங்க கவனிச்சீங்கன்னா, அரசாங்கம் இந்த நாய் விஷயத்துல, தெருநாய்கள் விஷயத்துல இன்ன வரைக்கும் எந்த ஸ்டெப்புமே பெருசா எடுக்கலைங்க. காரணம் என்னன்னா, பாவம் அவங்களே கார்பரேட் முதலாளிகளுக்காக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நம்ம தானே சாமானிய மக்கள் தானே கஷ்டப்படுறோம். அவங்களுக்கு இதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி ஆஹ் இந்த மாதிரி பெரிய பெரிய அரசியல்வாதிகள் இருக்கக்கூடிய தெருக்கள்லாம் பாத்தீங்கன்னா அங்க ஒரு நாய் இருக்காது, ஒரு குப்பை இருக்காது, தண்ணி தேங்காது, மழை பெஞ்சா தண்ணி நிக்காது, ஒரு பிரச்சனையும் இல்ல. நல்லா ரோடு நல்லா அகலமா இருக்கு, கொசு தொல்லை இல்ல, இப்படி எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த பிரச்சனைகள் எல்லாமே சாமானியன் மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல தான் இருக்கு. இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கணும், இது மக்களுக்கான அரசியலா இல்ல இது யாருக்கான அரசியல் நடந்துட்டு இருக்கு. இன்னமும் நாம மக்களுக்கான அரசியல் தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நம்மளை விட முட்டாள் இந்த உலகத்துல யாருமே இல்லைங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கணும், இப்படி நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அப்புறப்படுத்தி வச்சுட்டா நமக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. நாம இயற்கையை அழிச்சு நாம இப்ப வாழ்ற வாழ்க்கை முறையில தொடர்ந்துட்டு இருந்தோம்னா ஏதாவது ஒரு இனத்தோடைய பெருக்கம் அதிகமாயிட்டே தான் இருக்கும். அது நமக்கே ஆபத்தாதான் முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ விவசாய பூமியில உழவனுடைய நண்பன் பாத்தீங்கன்னா நண்டு, அப்புறம் மண்புழு. இப்போ அந்த விவசாய பூமியில கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் தொடர்ந்து யூஸ் பண்றதுனால நண்டோடைய இனமும் சரி மண்புழுவோடைய இனமும் சரி அழிஞ்சிருச்சுங்க. இதனால என்ன ஆகுது, குள்ளநரியோடைய இனமும் அழிஞ்சிருது. குள்ளநரி இல்லாததுனால என்ன ஆகுது, பீகாக்கோடைய இனமும் சரி காட்டு பன்னியோடைய இனமும் சரி அதிகரிச்சிருது. இது என்ன பண்ணுது, விவசாயத்தையே ஒட்டு மொத்தமா நாசம் பண்ணி வச்சிருதுங்க. அதே மாதிரியே செடிகள்ல வந்துட்டு பூச்சி வந்துடக்கூடாதுன்னு பூச்சிக்கொல்லி மருந்து போடுறோம். பூச்சி இல்லாததுனால பறவைகளோட இனம் அழிஞ்சிருது. பறவைகளோட எச்சத்துலதான் நிறைய வகையான மரங்கள் வந்து உருவாகுது, காடுகள் உருவாகுது. மரங்களுடைய எண்ணிக்கை குறையும் போது காடு அழிஞ்சுக்கிட்டே வருது. காடு அழியறதுனால அங்க வாழக்கூடிய மிருகங்கள் எல்லாமே நாம வாழக்கூடிய இடத்துக்கு வருதுங்க. இதனால பாதிக்கப்படக்கூடியது யாருன்னா நாம தாங்க. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். இயற்கையோட இயந்து வாழ்ற வாழ்க்கை தாங்க என்னைக்குமே முறையான வாழ்க்கை. அடுத்த செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, வட இந்தியர்கள் தமிழ்நாட்டிற்கு படையெடுப்பது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குங்க. இவங்களுடைய வருகை அதிகரிக்கிறதுனால இங்க கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வேலையில்லா திண்டாட்டம் இதெல்லாமே அதிகரிச்சுட்டே இருக்கு. அண்ணன் seeman அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. எப்பா கவனிங்க, வட இந்தியர்களுடைய எண்ணிக்கை இங்க அதிகரிச்சுட்டே இருக்கு, அவங்களுக்கு கட்டற்ற சுதந்திரம் இருக்கு, இதனால பாதிக்கப்படக்கூடியது நாம தான் தொடர்ந்து வலியுறுத்திட்டே இருந்தாங்க. அப்பெல்லாம் செவி சாய்க்கவே இல்லை இந்த அரசாங்கம். இப்ப அதனுடைய விளைவு என்னன்னு பாத்தீங்கன்னா, சென்னை காட்டுப்பள்ளியில இருக்கக்கூடிய கப்பல் கட்டுற தனியார் நிறுவனத்துல ஒப்பந்த அடிப்படையில வட இந்தியர்கள் அங்க வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
அவங்க எல்லாரும் தங்கும் விடுதியில ஒருத்தன் வந்து தண்ணியை போட்டுட்டு ஆஹ் தடுமாறி மேல இருந்து கீழே விழுந்து இறந்துட்டான். இப்ப இதனால என்ன ஆகுதுன்னா, அங்க வேலை செஞ்சுட்டு இருந்த அத்தனை வட இந்தியர்களும் ஒன்று திரண்டு தனியார் நிறுவனத்துக்கிட்ட வந்து முறையிடுறாங்க. இந்த மாதிரி இறந்த அந்த நபருடைய குடும்பத்துக்கு நீங்க நிவாரணம் கொடுக்கணும்னு அவங்க போராட்டம் பண்றாங்க. அதனால போலீஸ்காரங்க போய் அவன் எப்படி இறந்தான் என்னன்றதை விசாரிச்சுட்டு சரி நிவாரணம் கொடுப்பாங்க, நீங்க எல்லாரும் கலைஞ்சு போங்க அப்படின்னு சொன்னதுக்கு கல்லை விட்டு எரிஞ்சு போலீஸ்காரங்களே மிரட்டியிருக்காங்க. இதனால நிறைய போலீஸ்காரங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல காவலாளிகளுக்கே பாதுகாப்பு இல்லைன்றது இந்த விஷயத்து மூலியமா நமக்கு தெரிய வருது. வெறும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் சேர்ந்ததுக்கே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா லட்சம் பேர் சேர்ந்தா என்ன ஆகும்? கோடி பேர் இங்க இருக்காங்க தமிழ்நாட்டுல, என்னென்ன நடக்கும்? அதாவது வட இந்தியர்கள்லாம் பாவம், அவங்கள போய் இப்படி எல்லாம் குற்றம் சாட்டுறீங்களேன்னு சொன்ன வட இந்தியர்களுக்கு சப்போர்ட் பண்ண அந்த முற்போக்குவாதிகள்லாம் எங்க போனீங்க? இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கே, இதுக்கு உங்களுடைய பதில் என்ன? இது மட்டும் இல்லைங்க, பொழப்ப தேடி தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க கிட்ட பொருளாதாரத்தை கையில கொடுத்து, ரேஷன் கார்டு கொடுத்து, ஓட்டர் ஐடி கொடுத்து, எப்பா நீயே ஓட்டு போடு, உனக்கு யார் வேணுமோ அந்த ஆட்சி இங்க அமர வைன்ற மாதிரி எல்லா வாய்ப்பையும் கொடுத்தா சொந்த நாட்டிலேயே அகதிகளா நம்ம வாழ வேண்டியதுதான். அதாவது இங்க அவங்களுக்கு கட்டற்ற சுதந்திரம் இருக்கு. எல்லா மாநிலங்கள்லயும் அந்த நாட்டு மக்களுக்கு தாங்க தொண்ணூறு சதவீதம் வேலை வாய்ப்பு கொடுப்பாங்க. பிற மாநிலத்துல இருந்து வந்தவங்களுக்கு ஆஹ் மீதி பத்து சதவீத வேலை வாய்ப்பு. ஆனா இங்க தமிழ்நாட்டுல தமிழர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்ல. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வட இந்தியர்களுக்கு தான் இங்க அதிக உரிமை. நம்ம எல்லாருமே அகதிகளா இப்பவே மாறிட்டே இருக்கோம். அதாவது இலங்கையில நம்ம இன சொந்தங்களுக்கு நடந்த அந்த அவலம் தான் இங்க தமிழ்நாட்டுல நமக்கு நடக்க போகுது. இனியும் தூங்கிட்டு இருக்காதீங்க மக்களே, விழிச்சுக்கோங்க. என்ன நடக்குது, நம்ம என்ன பண்ணணும், சுதாகரிப்பா இருங்க. அடுத்த செய்தி பாத்தீங்கன்னா, இலங்கை ராணுவம் நம்ம தமிழக மீனவர்களை சிறைப்பிடிச்சு வச்சிருக்காங்கங்க. நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த மாதிரி எல்லையை மீறி நீங்க வந்ததுனால இலங்கை ரூபால ஆளுக்கு அஞ்சு கோடி ரூபாய் அபராதம் கட்டணும். அபராதம் கட்டல அப்படின்னா பதினெட்டு மாசம் சிறை தண்டனை வந்து நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. இப்போ தமிழக மீனவர்களுக்கு பிரச்சனை வந்துட்டா மட்டும் மத்தியில் ஆளக்கூடிய bjp யா இருக்கட்டும் இல்ல congress ஆ இருக்கட்டும், அது வந்து தமிழர்களுடைய பிரச்சனை, இந்தியர்களுடைய பிரச்சனை கிடையாது. அவங்க எல்லாருமே மௌன விரதத்துக்கு போயிருவாங்க. தமிழக அரசு என்ன பண்ணும் அப்படின்னா லெட்டர் போடும், தயவு செஞ்சு இந்த மாதிரி சிறையில இருந்து வெளியிட்டுருங்க அப்படின்னு ஒரு லெட்டர் போடுவாங்க, அவ்வளவுதாங்க. அதாவது இன்னும் வரைக்கும் இந்தியா வந்து வர்த்தக ரீதியா குடுக்கல் வாங்கல்ல தான் இருக்கு ஸ்ரீலங்காவோட. அப்போ இந்த மாதிரி வர்த்தகம் வந்து நாங்க நிறுத்திடுவோம், நீங்க இந்த மாதிரி தொடர்ந்து எங்க தமிழக மீனவர்களை வந்து ஆஹ் சிறைப்பிடிச்சு இந்த மாதிரியான பிரச்சனைகளை நீங்க வந்து கொடுத்துட்டே இருந்தீங்க. ஏன்னா தொடர்ந்து படகை வந்து கைப்பற்றுறாங்க. படகுடைய விலை எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கோடி ரூபாய், அதை வந்து கைப்பற்றுறாங்க. அவங்களுடைய வலையை அறுத்து விட்டுடுறாங்க, இப்படி சிறை பிடிச்சு வச்சிடுறாங்க. இப்படி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட வர்த்தகத்தை நாங்க நிறுத்திடுவோம்னு சொன்னாலே போதும், இந்த விஷயம் அடுத்தது தொடராது. ஆனா அதை செய்ய மாட்டாங்க. லெட்டர் போடுவாங்க, அவங்க மௌன விரதத்துக்கு போயிடுவாங்க. இப்படிதாங்க நடக்குது. அதாவது bjp congress ஆ இருக்கட்டும், இல்ல இங்க ஆளக்கூடிய dmk admk வா இருக்கட்டும், இவங்களால ஒருபோதும் தமிழர்களுக்கு நல்லதே நடக்க போறது இல்ல. புரிஞ்சுக்கோங்க மக்களே. அதே மாதிரியே இன்னொரு விஷயமும் நீங்க கவனிக்கணும். ஒரே ஒரு வட இந்தியன் அவனே தண்ணியை போட்டுட்டு தெரியாம விழுந்து செத்து போயிட்டான். அதுக்கே ஒட்டுமொத்த வட இந்தியரும் ஒன்று திரண்டு அவனுக்கு நிவாரணம் வேணும்னு போராடுறாங்க. ஆனா இங்க நம்ம தமிழர்கள் கிட்ட ஒற்றுமையே இல்லைங்க. நம்ம என்ன நினைக்கிறோம், சரி மீனவனுக்கு தானே பிரச்சனை, சரி பரந்தூர் விவசாயிக்கு தானே பிரச்சனை, டீச்சர்ஸ்க்கு தானே பிரச்சனை, நமக்கா பிரச்சனைன்னு நம்ம நினைச்சு சாதி ரீதியாவும் மத ரீதியாவும் பிரிஞ்சு கிடக்கும். அது வந்துட்டு இந்த bjp, congress, dmk, admk க்கு கொண்டாட்டமா போயிடுது. தமிழ் இனமா ஒன்றுபடாம சாதி ரீதியாவும் மத ரீதியாவும் நாம பிரிஞ்சு இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கைக்கு நாம திண்டாட வேண்டியதுதான்.